Good morning to all. இன்றைக்கி நம்ம எல்லா பெண்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, இப்போ வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. மேக்ஸிமம் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பெண்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதில் முக்கியமான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா அன்பும் அக்கறையும் தான். அன்பு, அதாவது ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து நமக்கு அன்பு, ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே அன்பாக இருக்கணும். அதாவது அடுத்தவங்ககிட்ட இருக்கிறத விட நம்மக்கிட்ட நல்லா க்ளோஸாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாது, யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அக்கறை அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்மளுக்கு உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்க, அக்கறையாக நம்மளை கவனிச்சுக்கணும். இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா நமக்கு ஒரு பாதுகாவலனாக இருக்கணும். இப்போ ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் நிற்கிறோம், அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க என்னன்னு சொல்ல முடியாது. அது நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்மளை ஒரு பாதுகாப்பாக அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். இது வந்து எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இது. அன்பு வந்து என்னென்னா, இப்போ சண்டையோ போடுறோம், அதான் என்னடா எப்போ பார்த்தாலும் இப்போ சண்டையை பற்றியே பேசுகிற அப்படின்னா, இப்போ இருக்க சூழ்நிலையில் சண்டை தான் அதிகமாக இருக்குது, சரிங்களா? எல்லா குடும்பத்துக்குமே வரக்கூடியது ஒரு சாதாரண விஷயம் தான் சண்டை தான். இப்போ சண்டை வருதுன்னா அது சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து சண்டை வரும். அது சண்டை வரும்போது என்ன பண்ணுறோம், இப்போ வந்து நம்ம இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு போதையில் இருக்காங்கன்னா இப்போ ஒய்ஃபை அடிக்குவாங்க. அடிக்கும்போது என்ன ஆகும், அப்போ ஹஸ்பண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒய்ஃப் என்ன ஆகும்னா அந்த அடித்ததை தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து போதை தெளிஞ்சு வரும்போது ஒரு அன்பாக ஆதரவாக அக்கறையாக பார்த்துக்கணும். இப்போ வந்து ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நல்லா பாசமாக பார்த்துக்கணும், நம்மக்கிட்ட ஒரு ஆறுதல் சொல்லணும், அக்கறையாக இருக்கணும். இப்போ வந்து ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுது, அதை வந்து கேட்கறதுக்கு நம்மளுக்கு சங்கடமாக இருக்குது. இப்போ குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, எப்படா நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்குறது, கேட்டால் எதுவும் நினச்சிக்குவாங்களா அப்படின்னு நினப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, இப்போ தீபாவளி வந்துச்சுல, தீபாவளி வந்தப்போ எல்லோரும் என்னென்ன எடுப்பாங்க, அவங்கள்ட்ட காசு இருக்குன்னா எல்லாம் வேணுங்கிறத அவங்க வாங்குவாங்க, சரிங்களா? அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸோ, சரி பிள்ளைகளுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸோ பிள்ளைக சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. எதுக்கு நம்மளும் செலவழித்து விடணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் வந்து பெண்களோட மனசுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, சரி நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருக்கும், சரிங்களா? இது வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்கும். இவங்கள்ட்ட என்ன தான் காசு வச்சுருந்தா அவங்க எவ்வளோ காஸ்ட்லியாக பொருள் வாங்கினாலுமே ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்குற ஒரு சின்ன ஒரு 10 ரூபா பொருளுக்கு இருக்கிற மதிப்பு அவங்களுக்கு அதுலேயே அவங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும், சரிங்களா? இது வந்து ஹஸ்பண்ட் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஈஸியாக பெண்களை வந்து அதாவது தான் வசப்படுத்துறது அப்படின்னா பெண்களுக்கு பிடிச்சதை, அதாவது பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்கக்கிட்ட அன்பாக பாசமாக பழகணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அதாவது டெய்லி நீங்கள் வாங்கி கொடுக்காட்டி ஏதோ ஒரு நல்ல நாள் இப்போ அவங்க பிறந்த நாள் வருது, இல்லை இல்லாட்டி ஒரு பொங்கல், தீபாவளி, மற்ற இல்லாட்டி ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அந்த டயத்தில் ஏதாவது அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது ஒரு பூ வாங்கி கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து அது பெரிய சந்தோஷம்தான். இது வந்து நிறையா பேருக்கு தெரியறதில்ல. அது என்ன அவள் காசு வச்சுருக்கா, அவள் என்ன வேணாலும் வாங்கிக்குவா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னால் ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு இது அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே, ஹஸ்பண்டாக இருக்கவங்க எல்லாருமே பெண்களை ஃபஸ்ட்டு பெண்களோட மனசை புரிஞ்சு நடந்துக்கோங்க. யாரையும் தப்பாக சொல்லலை. இது வந்து உங்களுக்குமே தெரியாத விஷயங்களா கூட இருக்கும். எப்படா நம்ம அவளை சமாதானப்படுத்துறது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயந்தான் அவங்களுக்குள்ள நிறைய ஏக்கங்கள் இருக்கும். ஏக்கம் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து இப்போ எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படிங்க, எங்கேயாவது வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அவங்க கூட வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? அவங்க கூடவே வரணும், நம்மளை அக்கறையாக பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை நீ போ, நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட வரேன், நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு போ, நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட வேறு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படிங்கிறதுலாம் சின்ன, அதுவும் வந்து சாதாரண விஷயந்தான். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு என்ன மன கஷ்டத்தை உருவாக்கும். அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கூடவே அதாவது எங்கே போனாலும் போகணும் இல்லை, ஏதாவது முக்கியமான ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க கூட பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது எந்த பிரச்சனையும் இல்லை. அது அவங்களுக்கு உங்களுக்கு வந்து அசிங்கமாக இருக்கலாம், ஆனால் அது அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் போகிற இடத்துல வந்து நீங்கள் கடைகளுக்கு போகிறீங்க வரீங்க, எல்லாம் வாங்குறீங்க. ஆனால் அவங்க வந்து சங்கடப்பட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. காசே இருந்தாலும் செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ 10 ரூபா செலவு பண்ணோன்னா அந்த காசு இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கலாமே அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்களா, அப்போ நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. அவங்களோட மனசை புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னாவேவும் குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. சந்தோஷமாக இருக்கும். அதாவது சரி பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்டு நம்மளை புரிஞ்சு நல்லா நடந்துக்கிறாங்க, இதை தவிர நம்மளுக்கு என்ன, எல்லாருக்குமே வந்து ஹஸ்பண்ட் நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிட்டாவே போதும், அவங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்புமே இருக்காது. நான் எனக்கு கேட்காமே வீட்டுக்காரர் நல்லா பண்ணுறாங்களே அப்படிங்கிறது. ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க போக வர அவங்க செலவை பார்க்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க பெண்களோட மனசை புரிஞ்சுக்க இது மாதிரி இந்த இந்த ஃபீலிங்ஸ்லாம் நிறையா பெண்கள் இருப்பாங்க, எல்லார் வீட்லேயுமே இருப்பாங்க. நல்லா வசதியாக இருக்காங்க, நல்லா ஜாப்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. காசு நல்லா செலவு பண்ணுறாங்க, போகிறாங்க வராங்க, இருந்தால் இருந்து இப்படி செலவு பண்ணாலும் அவங்களுக்கு மனசில் நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. நான்.